Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth இருக்கார் பாருங்க. அவர் வந்து ஒரு காலத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் அவர் வந்து நடிகராக வந்து ஹீரோ ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவருக்கு வந்து முதல்ல சின்ன சின்ன வேடங்கள் தான் கிடைச்சது. வில்லனாக இருந்தார், அப்புறம் சின்ன சின்ன கேரக்டர்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தார். உங்களுக்கே தெரியும், அபூர்வ ராகங்கள் அந்த கேட்டை திறந்து அப்படியே பந்தாவாக வந்து நின்று நிற்கிற சீன், இந்த மாதிரி கமல்ஹாசன் கூட சேர்ந்து நிறைய படங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் அவர் எப்போவுமே ரொம்ப பந்தா இல்லாத ஆள். அப்பவும் சரி தான், இப்பவும் சரி தான், அப்படி தான் இருக்கிறார். அவர் பெரிய அளவில் பந்தா பண்ணாத ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா, நம்ம rajinikanthுக்கு வந்து வாக்கிங் போகிற பழக்கம் வந்து ரொம்ப அதிகமாக உண்டாம் ஷூட்டிங் இல்லாத நாட்கள் எல்லாம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா, அவருடைய வீட்டில் இருந்த நாய், அவர் வளர்த்த செல்லப்பிராணி நாயை வந்து கூட்டிட்டு தான் அவர் வாக்கிங் போவாராம். அது வந்து ரொம்ப உயர்த்தர நாய் அப்படிங்கிறதுனால அந்த நாயை பார்க்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் வந்து வந்து நிற்குமா. அப்படி இருக்கிற அந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் வந்து நம்ம rajinikanth ஒரு தயாரிப்பாளருடைய ஆஃபீஸ் வழியாக கிராஸ் பண்ணி போக, ஆகா இது நம்ம தெரிஞ்ச நம்ம நண்பருடைய ஆஃபீஸ் தானே, நம்ம ஒரு ஆஃபீஸில் கொஞ்ச நேரம் உட்காந்து நேரத்தை செலவழித்து பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் உள்ளே போய் உட்காந்துட்டாராம். உள்ளே போன நம்ம rajinikanth அப்போ அவருக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம்லாம் உண்டு அப்படின்னு சொல்லி அவரே நிறைய மேடைகள்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கிற அந்த நேரத்தில் உள்ளே போனவர் சும்மா இல்லாமல், தலைவா கொஞ்சம் தீப்பெட்டி இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. சிகரெட் பற்ற வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோன்னே அந்த அலுவலகத்தில் இருந்த உதவியாளருக்கு முதல்ல rajinikanthஐ யாருன்னு அடையாளம் தெரியல. யாரா இது புதுசாக ஒரு ஆள் கருப்பாக ஒரு லுங்கியோட வந்துக்கிட்டு ஒரு சட்டையோட வந்துக்கிட்டு இப்படி வந்து கேட்குறாரு, இவர் பேர் என்னவா இருக்குன்னு, உங்கள் பேர் என்னன்னு கேட்கும்போது நான் தான் rajinikanthனு இவர் சொல்லியிருக்கிறார். ஆகா உங்களை பார்த்தா rajinikanth மாதிரி தெரியலையே, வேறு யாரோ தான் டூப் போட்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிற சிந்தனையில் தீப்பெட்டிலாம் இல்லைங்க, வெளியே போங்க, அவர் இல்லை, ப்ரொடியூசர் இங்கே இல்லை, ஊரில் இல்லை, நான் அவன் சொந்தக்காரன் தான், நீங்கள் வந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லி rajinikanth கிட்ட கொஞ்சம் கொடூரமாக பேசியிருக்கிறாரு. ஐயோ என்னடா இப்படி நம்மளை அடையாளம் தெரியாத அளவுக்கு தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த rajinikanth அந்த நேரத்தில் ரஜினி டெய்லி வாக்கிங் கூட்டு வர்ற அவரோட நாய் இருக்குது பாருங்க, அந்த நாய் வந்து அந்த அலுவலகத்தில் ஒரு உட்கார்ந்துருந்த இடத்துக்கு வந்துட்டான். ஆகா இவ்வளோ பெரிய காஸ்ட்லியான நாய் இருக்குதே, அப்போ இவர் உண்மையிலே இவர் சொன்ன மாதிரி rajinikanthாக தான் இருப்பாரோ, rajinikanthுக்கு வேறு நாயை கூட்டு வாக்கிங் போகிற பழக்கம் உண்டை அப்படின்னு யோசித்து அந்த உதவியாளர் வந்து தீப்பெட்டி எடுத்து கொடுத்தாராம். ஏன்னா திரையில் மட்டுமே அப்போ rajinikanthஐ பார்த்துட்டு இருந்த அந்த உதவியாளருக்கு வந்து அவர் நேரில் பார்க்குற சந்தர்ப்பம் கம்மிங்கிறனால அடையாளம் தெரியாமல் இருந்திருக்கு. அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் அவர் rajinikanthுடைய நாயை வந்து எல்லாரும் அவ்வளவு அழகாக அடையாளம் கண்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து யாருக்குமே தெரியும், ஜீவராசிகளுக்கு சிந்திக்கிற அறிவு இருந்தால் கூட இவர் தான் சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு நபராக இருந்துக்கிட்டு இருக்கிறார். ஆனால் அவர் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு மறக்க முடியாத அனுபவத்தில் எப்படி ஒன்று அமைஞ்சிருக்குது பாருங்களேன். அவர் வளர்த்த நாய்க்கு வச்சு தான் இவரை வந்து அடையாளம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு அன்னைய சூழ்நிலை இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி அப்படியாங்க, சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுங்கிற அளவுக்கு இன்றைக்கி அவர் புகழுடைய உச்சிக்கே போயிருக்கிறார் அப்படின்னா அதுக்கு காரணம் அவருடைய உழைப்பும் அவருடைய அதிர்ஷ்டமும் மட்டும் இல்லைங்க, அவருக்கு கிடைக்கப்பட்ட அந்த பிராப்தம் அப்படிங்கிறத அவருடைய சக நடிகர்கள்லாம் கூட நிறைய நாள் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம rajinikanth அதை எதுவுமே மனசில் வைக்காமல் இன்னும் அதே பழைய தன்னுடைய எளிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சு தான் தொடர்ச்சியாக தான் வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாரு.